Welcome to Arupadai real estate. நம்ம பொள்ளாச்சியிலேருந்து meenakshipuram, மீனாட்சிபுரத்துலேருந்து 15 நிமிஷத்துல தோப்புக்கு வந்துடலாம். பெரிய வீடு இருக்கு. பெரிய வீட்டுல பாத்தீங்கன்னா 6 ரூம் இருக்கு. அது போக மாட்டு செட்டோட இந்த தோப்பு வந்து சேலுக்கு வந்திருக்கு. kerala document, மெயின் ரோட்ல இருந்து தனி பாதையோட ஃபர்ஸ்ட் தோப்பா இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்கு. காப்புக்கு வர கண்டிஷன்ல 1500 பாக்கு மரம், புதுசா வச்சிருக்க 600 பாக்கு மரம், அதுக்கப்புறம் காப்புக்கு ஆல்ரெடி வந்திருக்கு 230 தென்னை மரம் இருக்கு, 70 கண்ணு மரம் வேற வச்சிருக்காங்க. இங்க வந்து தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது. 9 மாசம் வந்து டைரக்டா டேம்ல இருந்து வாய்க்கா தண்ணி மட்டுமே வந்துரும். மிச்சம் 3 மாசம் வந்து பெரிய கிணறு இந்த வீடியோல காமிச்சிருப்பேன். அந்த கிணறு தண்ணி வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். தண்ணிக்கு வந்து எந்த பஞ்சமே கிடையாது. இங்க எல்லாம் போரே தேவை கிடையாது. கிணத்து தண்ணி, அதுக்கப்புறம் வாய்க்கா தண்ணியே பாஞ்சிரும். இங்க வந்து ட்ரிப் வச்சு தண்ணி பாய்க்கிற கதையெல்லாம் கிடையாது. டைரக்டா வந்து மடை எடுத்துட்டு பாய்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்துட்டு இருக்கும். அது போக வந்து 40 மாமரங்கள் வச்சிருக்காங்க, 12 பலா மரங்கள் இருக்கு.
பாக்கு தண்ணி நல்லா வருமானம் வர கண்டிஷன்ல இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்கு. அது போக கேரளால 50ல இருந்து 55 ரூபா வரைக்கும் பால் விலை இருக்கு. ஃபைனலா ஒரு ஏக்கருக்கு 55 லட்சம் ரூபா கேட்கறாங்க. நீங்க நேர்ல வந்து பாருங்க, பிடிச்சுன்னா இன்னும் நெகோசியபிள் பண்ணி வாங்கி தரலாம். மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க.